எத்தனையோ மன்னர்கள் ஆட்சி செய்திருந்தாலும் மாமன்னர் ராஜராஜ சோழனின் புகழ் இன்று வரை நிலைத்திருப்பதற்கு காரணம் தமிழுக்கும் சைவத்துக்கும் அவர் ஆற்றிய தொண்டுதான். ராஜராஜ சோழன் தேவாரம் உள்ளிட்ட சைவ திருமுறைகள் நம்மளுக்கு கிடைக்க காரணமாயிருந்தவர். ராஜராஜ சோழனோட அவையில சைவ திருமுறைகளோட சில பாடல்களை பாடுவது வழக்கம். அந்த காலகட்டத்துல சில பாடல்கள் மட்டும்தான் இருந்தது. பக்தி பொக்கிஷமான சைவ திருமுறைகளோட முழு தொகுப்பையும் சேகரிக்க விரும்பினார் ராஜராஜ சோழன். சைவ திருமுறைகள் இருக்கும் இடத்தை விநாயகரோட அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பி என்பவர் மூலம் சிதம்பரம் கோவிலின் அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதை தெரிஞ்சுக்கிறாரு ராஜராஜ சோழன். சிதம்பரம் நடராஜர் கோவில்ல திருமுறைகள் வைக்கப்பட்டிருக்கிற அறையை ராஜராஜ சோழன் திறக்க சொல்றாரு. ஆனால் தீட்சிதர்கள் சைவ சமய குரவர்களான அப்பர், சம்பந்தர், சுந்தரர் வந்தால்தான் அறையை திறப்போம்னு சொல்றாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்களை எப்படி கூட்டிட்டு வர்றது? கடைசியில ராஜராஜ சோழன் மூவரின் உருவத்தையும் ஐம்பொன்னால் செய்து அதை பல்லக்கில் கொண்டு வந்து வைத்து அறையினை திறக்க.